கடைசி என்னன்னா, இந்த மாஜகவை பத்தி கேட்டாங்க. அந்த தமீம் அன்சாரி ஒருத்தர் எம்எல்ஏ மனிதநேய ஜனநாயக கட்சின்னு சொல்லி கேட்டோடனே குதிக்கிறாரு. நோ நோ இல்ல சொல்லாதீங்க, அதை வந்து பாஜக கிடையாது அதிமுக அப்படின்றாரு. அதிமுக ஏன்னா அதிமுகன்றது வந்து அது அவங்க வந்து அதிமுகவுடைய ரெட்டலை சின்னத்துல போட்டிட்டாராம். யாரு? தமீம் அன்சாரி. அதனால அவங்க வந்து பாஜக கிடையாது அதிமுக கட்சிக்காரர் அவரு அப்படின்றாரு. இவங்க வந்து சுயமரியாதை பேணக்கூடியவராம். என்னதான் இருந்தாலும் நாங்க சொந்த சின்னத்தில போட்டியிட்டோம், சொந்த சின்னத்துல ஜெயிச்சோமா இல்லையா, இதுல பெருமை வேற. நீங்க ஜெயிச்சு என்னத்தை போய் அந்த சட்டமன்றத்துல கிழிச்சீங்கன்னு தான் நாங்க 5 வருஷம் பார்த்தோம்ல. சொந்த சின்னத்துல போய் அம்மாவுடைய ஆயுட்கால அடிமையா 5 வருஷம் கிடந்தீங்களா இல்லையா? கிடந்தீங்கல்ல. என்ன மாதிரி ஜால்ரா, தானே புயல் ஜால்ரா உலகத்துல மறக்க முடியுமா? தானே புயலுக்கு அம்மா அவர்கள் வழங்கிய அந்த உதவிகளை எல்லாம் பார்த்து விட்டு மற்ற மாவட்ட மக்களும் எங்க ஊருக்கும் தானே புயல் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தட்டினாங்க, சக்கு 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 சக்குன்னு தட்டினாங்க. மறக்க முடியுமா? எதுக்கு? அதாவது ஒரு 2 மாவட்டத்துல தானே புயல் தாக்கிருச்சுங்க, விழுப்புரம் கடலூர். அதுக்கு வந்து அந்த தாக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கல்ல அம்மா அவர்கள். இதை பார்த்துட்டு மற்ற மாவட்ட மக்கள் ஏங்குறாங்களாம், எங்க ஊருக்கும் தானே புயல் வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னா, நல்ல வேளைக்கு அம்மா அவர்கள் வந்து விதவை பென்ஷனை ஏத்தி கொடுக்கல. விதவை பென்ஷன் அம்மா அவர்கள் 1000 ரூபாய் ஏத்தி கொடுக்கறதை பார்த்து விட்டு மற்ற பெண்களும், கணவன் இருக்கக்கூடிய பெண்களும் எங்க கணவன்மார்களும் மண்டையை போட்டிருக்க கூடாதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. வாசிச்சாலும் வாசிப்பாரு. இப்படி வந்து ஜால்ரா தட்டினாரா இல்லையா? இப்படி ஜால்ரா தட்டின ஆள் சொல்றாரு தமீம் அன்சாரிக்கு வந்து சுயமரியாதை வந்துட்டாருன்னு. அப்ப என்னன்னா இவர் தான் அவ்வளவு ஜால்ரா அடிச்சாரு. அம்மா அவர்கள் போடுற அனைத்து பாலையும் சிக்ஸருக்கு அனுப்பிட்டு இருக்காங்களாம். இவர் தான் பேசினாரு. பறவைக்கு கூட அம்மா அவர்கள் வந்து ரொம்ப இது பண்றாங்க அப்படி இப்படின்னு பேசி கடைசி என்னன்னா அதிமுக அமைச்சர்கள் ஆரம்பிட்டாங்க, என்னடா இது நம்மள ஜால்ரால மிஞ்சிருவாரோ, நம்மள ஓவர் டேக் பண்ணிருவாரோ அப்படின்னு சொல்லி மிஞ்சக்கூடிய அவர்கள் பதறக்கூடிய அளவுக்கு ஜால்ரா தட்டி விட்டு பேசுறாரு. இவர் வந்து சொந்த சின்னத்துல போட்டியிடல, அதிமுக சின்னத்துல போட்டியிட்டாருன்னா அப்ப விளங்குதா? அப்ப பெருமை என்னன்னா செருப்படி வாங்கினது கன்ஃபார்ம், அடி கொடுத்ததும் கன்ஃபார்ம். அவர் வந்து வாடகை செருப்புல அடி வாங்கியிருக்காரு, நான் சொந்த செருப்புல அடி வாங்கினேன். ஏன் சொந்த செருப்புல சாணியை முக்கிய நீ அடிச்சாங்க, அவர் அடி வாங்க வாடகை செருப்பு. இதுதான் டிஃபரண்ட், பாத்துக்கிறீங்க. அப்ப இது வந்து கேவலமா இல்ல, இப்படி சொல்றது கேவலமா இல்ல? 5 வருஷம் என்னத்தையாவது ஒன்னா செஞ்சு கிழிச்சிருந்தா சொல்லலாம். போய் ஜால்ரா தட்டி விட்டு கடைசியில சிறைவாசிகளுக்கு போராட்டம் நடத்தினாரு. அதுல என்ன பேசினாரு? சிறைவாசிகள் மக்கள் எல்லாத்தையும் திரட்டிட்டு சொன்னாரு, இந்த போராட்டத்தை நாம் ஏன் நடத்திக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? நம்ம நெஞ்சம் நிறைந்த சகோதரி அம்மா அவர்களை திரும்பவும் ஆட்சிக்கு உட்கார வைக்கிறான்றாரு. இப்படி ஜால்ரா தட்டினால தமீம் அன்சாரியை பத்தி பேச உனக்கு என்ன இருக்கு? அப்ப இப்படி வந்து அவர் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு.